കരൂർ ആൾക്കൂട്ട ദുരന്തത്തിന് പിന്നാലെ നടനും തമിഴക വെട്രിക്കഴകം നേതാവുമായ വിജയുടെ സംസ്ഥാന പര്യടനം മാറ്റിവെച്ചു. അടുത്ത രണ്ടാഴ്ചത്തേക്കാണ് പരിപാടികൾ മാറ്റിവെച്ചതെന്ന് ടി വി കെ വൃത്തങ്ങൾ അറിയിച്ചു. അതേസമയം കരൂർ ആൾക്കൂട്ട ദുരന്തത്തെ രാഷ്ട്രീയമായി കാണേണ്ടതില്ലെന്ന് ഡി എം കെ നേതാവ് സെന്തിൽ ബാലാജി പറഞ്ഞു. ഏത് രാഷ്ട്രീയ പാർട്ടിയായിരുന്നാലും ഭാവിയിൽ ഇത്തരം സംഭവങ്ങൾ ആവർത്തിക്കാതിരിക്കാൻ നടപടികൾ സ്വീകരിക്കണമെന്നും അദ്ദേഹം പറഞ്ഞു.
சார் நீங்க ஒரு இல்ல சார், நீங்க தான் சார் செய்திகள் போடுறீங்க, நீங்க தானே செய்தி பிரேக்கிங் நியூஸே போடுறீங்க. நான் இன்னும் கூட உங்ககிட்ட கொஞ்சம் வெளிப்படையா சொல்லட்டுமா? அதாவது ஒரு அரசியல் கட்சி வந்து குழந்தைகள் வந்து அழைச்சிட்டு வர வேண்டாம்னு ஒரு செய்தி போடுறாங்க, ஒரு அறிக்கை கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனா அந்த தொலைக்காட்சியில் நீங்க என்ன பண்றீங்க? குழந்தைகளை தூக்கி தோல்ல வச்சிருக்கிறது, குழந்தைகள் மேல மப்ளர் கட்டி இருக்கிறது, இதெல்லாம் ரொம்ப பெருசா மிகைப்படுத்தி நான் இன்னும் கூட உங்ககிட்ட நான் வெளிப்படையா கேட்பேன். ஒரு அரசியல் கட்சி தலைவர் வீட்டுல கிளம்புறதுல இருந்து கூட்ட மேடைக்கு வர்ற வரைக்கும் பொதுவா நீங்க லைவ் போடுறீங்க, அது உங்களுடைய பொறுப்பு, நீங்க போட்டுக்கிறீங்க, வேண்டாம்னு சொல்லல. நான் வந்து அது குறிப்பிட்ட நேரத்துக்கு அவங்க வந்தாங்களா, எத்தனை மணிக்கு அனுமதி கேட்டாங்க, எத்தனை மணிக்கு வந்தாங்க, என்னங்கிறது அந்த செய்திகளே அந்த நேரங்களில் யாருமே போடல. பொதுவா ஒன்னு ரெண்டை தவிர.